ராசி விருச்சிக ராசி என்பர்களே, பிப்ரவரி மாதம் அதாவது மாசி மாதம் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத பலன் மற்றும் பரிகாரம். உங்களுக்கு இந்த மூன்று விடயம் நடந்தே தீரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 8ஆம் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் இந்த பிப்ரவரி மாதம் உடல் பிரச்சனைகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வீட்டில் கேது, அதாவது 5ஆம் வீட்டில் ராகுவும் சுக்கிரன் இருப்பது நிதி நிலைமையை வலுப்படுத்தும். குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து 3ஆம் வீடு மற்றும் 11ஆம் வீட்டில் பேச்சிப்பதால் உங்களுக்கு பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. குரு பகவான் அருளால் உங்கள் நிலை மேம்படும். 10ஆம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் மாத தொடக்கத்தில், வடிவக்கழுங்க, மாத தொடக்கத்தில் 3ஆம் வீட்டில் அமர்வதால் புதன் அவருடன் சேர்ந்து வேலை செய்யும் இடத்தில் உங்களின் புத்திசாலித்தனத்தை போற்றும் புத ஆதிபத்திய யோகத்தை உண்டாக்கும். உங்கள் பணி மேலும் வளர்ச்சியடையும். நேர்மையால் உங்கள் பணியிடத்தில் உங்கள் இடத்தை பாதுகாப்பீர்கள். உங்கள் சக ஊழியர்களின் ஆதரவையும் பெறுவீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, மாத தொடக்கத்தில் சக ஊழியர்களின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அவர்கள் உங்கள் எல்லா வேலைகளிலும் உங்களுக்கு உதவுவார்கள். ஆறாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான், 6ஆம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் 8வது வீட்டில் இருப்பதால் நீங்கள் கடினமாக உழைக்க மாட்டீர்கள். ஆனால் நீங்கள் உடல்நல பிரச்சனைகளை புறக்கணிக்காதீர்கள். இந்த மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் உங்களுக்கு பலவீனமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனம் செலுத்துங்கள். 5ஆம் வீட்டில் உச்ச ராசியான சுக்கிரன் இருந்தாலும் அதனுடன் ராகு இருப்பதால் 7ஆம் வீட்டில் சனியின் அம்சத்தாலும் 5ஆம் வீட்டின் அதிபதியான குரு பகவான் இருப்பதாலும் இந்த நேரத்தில் பிப்ரவரி மாதத்தில் நீங்கள் நண்பர்களுடன் பழகுவது, பொழுதுபோக்கிற்காக நேரத்தை செலவிடுவது, சமூக வலைத்தளங்களில் நேரத்தை செலவிடுவது போன்றவற்றை விரும்புவீர்கள். இதன் காரணமாக நீங்கள் கல்வியில் பின்தங்கி இருக்கலாம். மாணவர்களின் கல்வி பின்தங்கும், கல்வியில் வீழ்ச்சி காணப்படும். ஏனெனில் நண்பர்கள் சேர்க்கையாலும் வேறு சேர்க்கையாலும் உங்களுக்கு கல்வியில் நாட்டம் இல்லாமல் போகும். மாணவர்களை, விருச்சிக ராசி மாணவர்களே, கல்வியில் பின்னோக்கி விடுவீர்கள். எனவே இவற்றில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள், கல்வியில் கவனம் செலுத்துங்கள். வேறு விஷயத்தில் உங்கள் மனதை திருப்பாதீர்கள் விருச்சிக ராசி மாணவர்களே. சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் 4வது வீட்டில் இருப்பார். அதனால் உங்கள் தாயின் உடல்நிலை நன்றாக இருக்கும். ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் சனி அஸ்தங்க நிலையில் இருக்கும் போது சூரியனும் புதனும் 4வது வீட்டில் பேச்சிக்கின்றார். அதாவது மாத பிற்பகுதியில், பிப்ரவரி மாதத்தின் பிற்பகுதியில் சனி அஸ்தாங்க நிலையில் இருக்கும் போது சூரியனும் புதனும் 4ஆம் வீட்டில் பேச்சிக்கின்றார். உங்கள் தாயின் உடல்நிலை மோசம் அடையும் மற்றும் அவர்களுக்கு சில பிரச்சனைகளும் வரலாம்.
ராகுவும் சுக்கிரனும் ஐந்தாம் வீட்டில் அமர்வதால் காதல் உறவுகளில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் காதல் செழிக்கும் மற்றும் அது காதல் நிறைந்த காலமாக இருக்கும். ஐந்தாவது வீட்டில் சுக்கிரன், ஏழாவது வீட்டில் குருவும் ஒருவருக்கொருவர் ராசி மாற்ற யோகத்தில் உள்ளனர். இதன் காரணமாக உங்கள் மனைவியுடன் அல்லது கணவனுடன் உங்கள் உறவு மிகவும் இனிமையானதாக இருக்கும். விருச்சிக ராசி என்பர்களே, நான்காம் வீட்டில் சனி, மகாராஜா, சூரியன், புதன் இணைவது. தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ உங்களை சப்ஸ்கிரைப் பட்டன் சோப்புக்கல்ல இருக்கு, அதை கிளிக் பண்ணாக்கள் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல்ல ஓல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ண மூலம் நான் போட்ட போட போன அனைத்து வீடியோக்களையும் பார்த்து பயன்படலாம். முழுமையாக பாருங்கள், விளங்காடி திரும்பி பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். இது வசிரஜி கைரேகையும் ஜோதிடமும் சேனல். வசிரஜி VASIRAGI Vasiraji என்ற பெயரில் இருக்கிற அனைத்து சேனலும் என்னுடையதான். யூடிவி சேனல் அனைத்தும் என்னுடையதான். வசிரஜி கைரேகை ஜோதிடம் சேனல் என்று கூகுள்லேயோ யூடிவிலேயோ சர்ச் வாரில் அடிச்சு கமெண்ட் பண்ணிட்டு பார்க்கலாம். இல்லாட்டி இந்த பிளேலிஸ்ட்டில் இந்த யூடிவி சேனலில் இருக்கிற அதாவது வசிரஜி கைரேகை ஜோதிடம் சேனல் பிளேலிஸ்ட்டில் அனைத்து வீடியோ நான் கிரியேட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். அதாவது கைரேகை சம்பந்தமாக அனைத்து விதமான யோகங்கள், கோடீஸ்வர யோகங்கள், நன்மை தீமைகள் அனைத்தையும் பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள், மேடுகள் அனைத்தும் உங்கள் கையில் இருக்கும் அனைத்தையும் பார்க்கலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறதா, துரதிர்ஷ்டம் இருக்கிறதா, பணம் வருமா இல்லையா, அரச வேலை இருக்கிறதா, தொழில் என்ன மாதிரி தொழில் கிடைக்கும், தொழில் இல்லையா, உங்களுக்கு திருமண வாழ்க்கை, குடும்பம், பொருளாதாரம், குழந்தை பாக்கியம் சகலவற்றையும் பார்த்து அறிந்து கொள்ளலாம். உங்கள் கைரேகை, குறியீடுகள், புள்ளிகள், மேடுகளை வச்சு அறிந்து கொள்ளலாம். சரி, தொடர்ந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் மாதராசி பலன், புத்தாண்டு பலன் 2005 ஆண்டு ராசிகளின் புத்தாண்டு பலன், நட்சத்திரத்தின் புத்தாண்டு பலன், எண்களின் புத்தாண்டு பலன் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக போட்டிருக்கிறேன். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக போட்டுக்கலாம். அதுக்கான ராசிகளின் வாழ்க்கை ரகசியம், நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் நீங்கள் கட்டாயமாக பார்த்தாகணும். என்றால் பிறப்பிலிருந்து இறப்புக்கு திசை பலனை சுருக்கமாக சொல்லிக்கிறேன். அதில் ஜோக திசை உங்களுக்கு என்ன, தீமையான திசை என்னன்றதெல்லாம் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்துக்குள்ளே சொல்லிக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ஜோதிசை இருந்துவிட்டால் என்ன பேச்சு கூடாட்டியும் உங்களுக்கு எதுவும் செய்யாது. ஜோதிசை இருந்து திசை இருக்கும் வீடு எங்கே இருக்கணும், அந்த கிரகம் திசை இருக்கும் கிரகம் வீடு எங்கே இருந்தால் இன்னும் யோகம் என்பதெல்லாம் சொல்லியிருக்கிறேன். ஆகவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பாருங்கோ, அதை தான் தெரியும். அதை கூற வேண்டிய மந்திரம் ஒன்று ரெண்டு மாதிரி மந்திரத்தையும் சொல்லியிருக்கிறேன், வழிபட வேண்டிய கடவுளை சொல்லியிருக்கிறேன், பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து தொடர் எழுத்துன்னு சொல்லியிருக்கிறேன். எல்லாத்தையும் முழுமையாக அறிஞ்சு கொள்ள நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை முழுமையாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான மாதராசி பலன் இப்போ சொல்லிக் கொண்டிருக்கிற பிப்ரவரி மாதம். நீங்கள் இந்த வீடியோவில் இருக்கிற குமாரில் எது சம்மந்தம் அறிஞ்சு கொள்ள விரும்பினால் அது சம்மந்தம் எழுதி கேட்கலாம். ஒரே ஒரு கேள்வி ஜாதகம் சம்மந்தமாக, கைரேகை சம்மந்தம் ஒரே ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும், பரிகாரம் கேட்கலாம். மற்றபடி வேறு நாளும் வீடியோ போடுறனாலும் கேட்கலாம். மற்றும் கதிர்காமம் சம்பந்தமான கதிர்காமத்தில் இருக்கும் அனைத்து கோயில்கள், வள்ளி கோயில், ஏழுமலை கோயில் மற்றும் எல்லா கோயில்களும் போட்டிருக்கிறேன். முன்னேஸ்வரத்திலிருந்து சகல கோயில்களையும் போட்டிருக்கிறேன். நீங்கள் பாருங்கள் வீடியோவாக. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான சாமுத்திரிய லட்சணம் சம்பந்தமான வீடியோவும் ஒன்று ரெண்டு போட்டிருக்கிறேன். இனி தொடர்ந்து போடுவேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள். விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரி பலன் அமையப் போகின்றது என்று எனக்கு இப்போது தற்போது அனைவரும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற அனைத்து வீடியோங்களும் உங்களுக்கு வரும். நான் உங்களோட தொடர்ந்து இணைந்திருக்கலாம். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். வீடியோக்குள்ள சோப்புக்குள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு. யூடியூப் சேனல் Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். சரி, தொடர்ந்து பார்ப்போம். சரி, ஐந்தாம் வீட்டில் ராகுவும் சுக்கிரனும் இருப்பது உங்களுக்கு உடல்நல குறைவை அதிகரிக்கும். அது மட்டுமில்லாமல் உங்களின் அதாவது ஐந்தாவது வீட்டில் சுக்கிரன், ஏழாவது வீட்டில் குரு ஒருவருக்கொருவர் ராசி மாற்ற யோகத்தில் உள்ளனர். இதன் காரணமாக உங்கள் மனைவியுடன் அல்லது கணவனுடன் உங்கள் உறவு மிகவும் இனிமையானதாக இருக்கும். நான்காம் வீட்டில் சனி சூரியன் புதன் இணைவதும் ஐந்தாம் வீட்டில் ராகுவும் சுக்கிரனும் இருப்பதும் உங்களுக்கு உடல் நல குறைவை, ஆரோக்கிய பாதிப்பை அதிகரிக்கும், ஏற்படுத்தும். நீங்கள் மார்பு தொற்று அல்லது வயிறு தொடர்பான பிரச்சனைகளால் தொந்தரவு செய்யப்படுவீர்கள், ஆளாகுவீர்கள். உங்களுக்கான பரிகாரம் விருச்சிக ராசி என்பவர்களே, செவ்வாய் அதிபதியான நீங்கள் பகவான் மந்திரத்தை ஜபிக்கவும், செவ்வாய்க்கான மந்திரத்தை ஜபியுங்கள். இல்லாட்டி செவ்வாய்க்கிழமையில் விரதம் இருந்து செவ்வாய் பகவானையும் அம்மனையும் வணங்கி வாருங்கள். ராகு காலத்தில் அம்மனை தரிசிப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை வழங்கும். அடுத்தது தனுசு ராசி.